ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்கீரையை வந்துட்டு பிரிக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு வீடியோவில் நான் வந்து பார்த்துருப்பேன். இந்த மாதிரி ஒரு தீத்திர கட்டையை எடுத்துக்கிட்டு இந்த ஸ்டாருன்றதுக்குள்ளார வந்துட்டு இப்படி நுழைச்சிட்டு வெளியில் எடுத்தோம் அப்படின்னா வந்துட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி பூ பூவாக வந்துட்டு தனித்தனியாக வந்துடும் அப்படின்னு சொல்லி அவங்க போட்டிருப்பாங்க. அதை நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆக்சுவலாக இது வந்து ஒர்க்கே ஆகலை. அது வந்து எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு லைவாக காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த வீடியோவில் வந்துட்டு இதுக்குள்ளார வந்து நுழைக்கணும். இப்போ இது வந்து கொஞ்சம் தண்டு பெருசாக இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சமாக கட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இந்த அடித்தண்டை வந்து கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து தண்டு சின்னதாகிடுச்சு, இந்த ஓட்டையில் வந்து நுழைக்கிற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இதை வந்து நுழைச்சி இப்படி வெளியில் வந்து இழுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நம்ம இழுத்தோம் அப்படின்னா பாருங்க, அவங்க வந்து செஞ்சு காமிச்சிருக்க மாட்டாங்க. ஆல்ரெடி செஞ்சு வீடியோ வந்து இந்த மாதிரி தனித்தனியாக வந்துருச்சுன்ற மாதிரி போட்டிருப்பாங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி வந்து பெரிய இலையா வந்து பார்த்து நின்றுக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக இணுக்கு இணுக்காவே வந்து இந்த மாதிரி தான் வரும். தனித்தனி இலையெல்லாம் வரவே வராது. நீங்கள் எத்தனை தடவை இப்படி கட் பண்ணி கட் பண்ணி குட்டியாக நீங்கள் உள்ளே விட்டு நீங்கள் இழுத்து பார்த்தீங்கனாலும் இதேமாரியே பெரிய பெரிய இலையாக தான் வந்து நிற்கும். இது பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து இந்த லீஃப் ஃபுல்லாகவே வந்து நம்மளுக்கு வந்து வெளியே அப்படியே வந்துருச்சு. இது வந்து நம்மளுக்கு ரொம்ப மிருதுவாக இருக்குல்ல, அந்த தண்டு கொஞ்சம் மொத்தமாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு வந்து இலை வர மாதிரி இருந்தது. இதில் பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே வெளியிலேயே தான் வருது. அதனால் இந்த ட்ரிக் வந்து வேஸ்ட்டு. நீங்கள் எப்பவும் போல் கையாலேயே வந்து தனித்தனியாக உருவிக்கோங்க, அதுதான் வந்து பெஸ்ட்டு. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து செட் ஆகாது. அவங்க வந்து ஏமாற்றிட்டாங்க. இதெல்லாம் வந்து நடக்காது. ஓகேவா? நீங்கள் எப்பவும் போல் தனித்தனியாக நம்ம கையாலேயே வந்து உருவிக்கலாம். இதே வந்து தனித்தனியாக இப்படி எடுத்துக்கலாம்.